Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் குற்றாலம் போனதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பழைய குற்றாலம் பார்க்கலான்னு முடிவு பண்ணி போனாங்க. குற்றாலம் அருவிக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் உள்ளார போகணும். உள்ளே போகிற வழியில் கார் டோக்கன் வாங்கிடுவாங்க. 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸுன்னா 100 ரூபாய். பழைய அருவி போகிறதுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே நடந்து, இல்லைன்னா ஆட்டோவில் மட்டும்தான் போகணும். நம்ம வெஹிக்கல் உள்ளார அலௌடு இல்லைங்க. நடக்க முடிஞ்சவங்க நடந்து போகலாம். ஆட்டோவுக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு இறக்கி விட மட்டும்தாங்க. திரும்பி நம்ம வரும்போது 100 ரூபாய் கொடுத்து திரும்பி வரணுங்க. சார்ஜ் கொஞ்சம் அதிகம்தான். அங்கே tea, coffee, snacks, fruits, tiffin கடை, துணி கடைன்னு எல்லா கடையும் அங்கே இருக்குங்க. உள்ள மேலே ஏறி போனோம்னா போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. தண்ணி அதிகம் வந்தாலும் ஏதாவது பிரச்சனைனாலும் உடனே சொல்லிடுவாங்க. நல்ல பாதுகாப்பு இருக்குங்க. இங்கே ட்ரெஸ் மாற்ற வசதி இருக்கு, நீட்டாக இல்லைங்க. அதுக்கும் சார்ஜ் வாங்குறாங்க. நீங்கள் எல்லா ஃபால்ஸும் சுற்றி பார்க்கணுன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஆட்டோ இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வண்டி இருக்குங்க. அவங்க கிட்ட மொத்தமாக பேசி ஒரு சார்ஜு கமிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிக்க போனீங்கன்னா பரவாயில்ல. அவங்க குளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் உங்களை கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் போகலாம். போகிற வழியெல்லாம் இயற்கை கொட்டி கிடக்குதுங்க. மூலிகை காத்தும் வாசமும் நாம் எவ்வளோ சில்லுன்னு தண்ணியில குளிச்சாலும் சளி பிடிக்காதுங்க. வழி ஃபுல்லா பலா, நுங்கு, பழக்கடைன்னு நிறைய இருக்குங்க. பலா மரமும் நாகலிங்க மரமும் மிக அரிய வகை மரங்களும் இங்க நாம பார்க்கலாங்க. பார்க்க பார்க்க இடம் சூப்பரா இருக்குதுங்க. பழைய குற்றாலத்துல குளிச்சுட்டு அடுத்து நாம ஐந்தருவி போகலான்னு முடிவு பண்ணோங்க. ஐந்தருவிக்கு போற வழியில படகு குழாம்னு ஒரு போட் ஹவுஸ் இருக்குங்க. அங்கே நீங்கள் போட்டிங் செய்யலாம். ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ சார்ஜுன்னு போட்டுக்கு வாங்குறாங்க. நீங்கள் அங்கேயும் கார் பார்க்கிங் பண்ணுறோம்னா அதுக்கும் சார்ஜ் வாங்குறாங்க. நீங்கள் பார்க் பண்ணிட்டு எவ்வளோ மணி நேரம் வேணாலும் அங்கே என்ஜாய் பண்ணலாங்க. 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த வழியிலேருந்து உள்ளார போனோம்னா ஐந்தருவிக்கு போகிற வழிங்க. அங்கேயும் நம்ம டோக்கன் வாங்கணுங்க. இங்கேயும் தனி, அங்கேயும் தனி. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஐந்தருவிக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாலேயே டோக்கன் வாங்கிட்டு தாங்க அங்கே வண்டியை நிறுத்தணும். கார் பார்க்கிங்ல இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நடந்து போனால் அஞ்சருவி வந்துடுங்க. இங்கே எல்லா கடையும் இருக்குது. குற்றாலம் போகிறவங்க நல்லா அருவியில் குளிச்சு என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் இடங்க இது. ஏன்னா இங்கே ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனித்தனியாக அருவிக்கு போகிற வழி, உடை மாற்றும் வழி, டாய்லெட் வசதின்னு சுத்தமாக சூப்பராக இருக்குங்க. ட்ரெஸ் மாற்ற இங்கே 10 ரூபாய் வாங்குறாங்கங்க. பாதுகாப்பாகவும் இருக்கு, சுத்தமாகவும் இருக்கு. 3 அருவியை ஜென்ஸுக்கும் 2 அருவியை லேடிஸ்க்கும் பிரித்து தனியாக வழி போகிற மாதிரி வச்சிருக்காங்க. ஜென்ஸ் சைடில் ரொம்ப ஃபோர்ஸாக 3 அருவியிலிருந்து தண்ணி கொட்டுங்க. லேடிஸ்க்கு 2 அருவியில் ஒரு அருவி அதிகமாகவும் ஒன்று மீடியமாகவும் கொட்டுங்க. நீங்கள் உட்கார்ந்து என்ஜாய் பண்ணலாம். மேலே போலீஸு 2 சைட்லையும் பெண் காவலர் ஆண் காவலர்னு வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவதுன்னா உடனே மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வார்னிங் பண்ணிடுவாங்க. நல்லா சூப்பராக குளிச்சு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாங்க. அடுத்து போன இடங்க மெயின் ஃபால்ஸுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், குற்றாலத்தில் ரூம் போடணும்னு நினைக்கிறவங்க காரில் போய் ரூம் கேட்காதீங்க. காரை பார்த்து சார்ஜ் அதிகம் சொல்லுவாங்க. அப்புறம் ரூம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்த ரூமு பாத்ரூம் ஜன்னல் முன்னாடி ஒர்க் பண்ணுறவங்க தங்குற இடம்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஜன்னல் சந்தில் பாத்ரூம் தெரியுதுங்க. அதனால் ஒரு தடவைக்கு பல தடவை செக் பண்ணி தங்குங்க. உள்ளே போனால் காட்டேஜஸ் நிறைய இருக்குது, வீடு மாதிரி இருக்குது. நாம் சமைச்சியும் சாப்பிட்லாம். ஃபேமிலியாக 10 பேர் 50 பேர் தங்குற அளவுக்கு கிச்சன் வசதியோட நிறைய இருக்குதுங்க. விசாரிச்சு போய் தங்குங்க. மெயின் ஃபால்ஸ் போகிற வழி ஃபுல்லாக பழக்கடையும் டாட்டூ போடுற கடையும் மெஹந்தி, கத்தி, கடப்பாறை, டூல்ஸ் கடைன்னு தெருவில் போட்டு வைக்கிறாங்க. விலை கம்மியாக தான் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே அல்வா கடையும் இருக்குது, சிப்ஸ் கடையும் இருக்குது. மூலிகை பொருட்கள், அப்புறம் நாம் பார்க்காத பழங்கள் எல்லா கடையிலையும் இருக்குதுங்க. இங்கேயும் தனித்தனி வழிங்க, ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும். அருவி தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குதுங்க. இங்கே ட்ரெஸ் மாத்துற இடம் நீட்டாக இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. நம்ம ட்ரெஸ் மாற்ற அங்கே கோயிலில் துணி கட்டி மறைச்சி வச்சுருக்காங்க. அங்கேயும் 10 ரூபாய் வாங்குறாங்க. நாம் வேணும்னா மாற்றிக்கலாம். இங்கேயும் கார் பார்க்கிங் 50 ரூபாங்க. மெயின் ஃபால்ஸில் குளிக்கும்போது பத்திரமா குளிங்க. ஏன்னா குளிக்கிறவங்க தள்ளி தள்ளி உள்ளார போனால் தண்ணி ஃபோர்ஸாக வருங்க, நம்மளால் மூச்சு விட முடியாது. அதனால் உங்களுக்கு எந்த இடம் சேஃபாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நின்று குளிங்க. இங்கேயும் போலீஸ் பாதுகாப்பு இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
புலியருவி சின்னதாக தாங்க இருக்குங்க. இங்கே ஒரு கோயிலும் இருக்கு. குழந்தைங்க குளிக்கிறதுக்கும் வயசானவங்க குளிக்கிறதுக்கும் இங்கே இடம் தகுந்த மாதிரி இருக்குதுங்க. மெயின் ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக வரும்போது அலோ பண்ண மாட்டாங்க. அப்போ இங்கே தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக வரும். மற்றபடி இங்கே தண்ணி தீம் பார்க்கில் குளிக்கிற மாதிரி தாங்க இருக்குங்க. குழந்தைங்க குளிக்க வைக்கணும்னா சரியான இடங்க. இங்கேயும் ஸ்நாக்ஸ் கடை இருக்குதுங்க. இங்கே சுட சுட பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்க. அகத்தியர் அருவிக்கு இப்போ அனுமதி கிடையாதுங்க. அதனால நாம போக முடியாது. போகிற வழியெல்லாம் நிறைய குட்டி குட்டி அருவி இருக்கு. ஆனால் நமக்கு அனுமதிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம், ஐந்தருவி, மெயின் அருவி, புலியருவி மட்டும்தாங்க. இங்கே சாப்பிட்றதுக்கு நிறைய தள்ளுவண்டி கடையும் ரோடோரத்தில் கடையும் நிறைய சாப்பிட்ற கடை இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அம்மா ஃபுட்டுன்னு ஒரு நான்வெஜ் கடை இருக்குதுங்க. அங்கே டேஸ்ட் நல்லா இருக்கு. கொஞ்சம் விலை அதிகம்தான், ஆனால் நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. தமிழ்நாடு ஹோட்டலும் இருக்குங்க. ரேட் கம்மி தான், அங்கேயும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ நான் பார்த்த எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்ககிட்ட சொல்கிறேங்க. யார் பற்றியும் குறை சொல்லலை. நீங்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு தகவல் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.